நாங்கள் தினமும் உட்கொள்கிற உணவு தான் மருந்து என்ற அடிப்படையில் யுனானி மருத்துவத்தில் ஓகோனோதெரப்பி என்பது எமது அன்றாட லைஃப் ஸ்டைலை ஒழுங்குபடுத்துறதுல மிகவும் முக்கியம் வாய்ந்தது. அதென்ன ஓகோனோதெரப்பி என்று யோசிக்கிறீங்களா? ஆமாம், எமது உடல் வந்து மண்ணால் படைக்கப்பட்டது எவ்வளவு தூரத்துக்கு ஆழமான உண்மையோ அதே மாதிரி தான் நீர், காற்று, நெருப்பு என்பன மண்ணை சார்ந்து எமது உடலோடு ஒன்றிணைந்த அடிப்படை அலகுகளாக இருக்கிறது. அதனையே யுனானி மருத்துவன் தந்தை, அதாவது father of early modern medicine Avicenna அல்லது அபு அலிசினா என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நாங்கள் எந்த இடத்துல பிறக்கிறோமோ அந்த மண்ணில் விளைகின்ற, அந்த காலநிலைகின்ற விளைகின்ற உணவுப் பொருட்கள் அந்த குறிப்பிட்ட உடலுக்கு மிகவும் ஏற்றதாக அமையும். அதுதான் நோய் தீர்க்கும் மருந்தாகவும் அமைகிறது. அதாவது அந்த இடத்துல விளைகின்ற ஹெர்ப்ஸ் வந்து எங்களோட நோய் தீர்க்கும் மருந்தாக அமைகுதுன்னு சொல்கிறார். அதே போல் எமது உடல்ட அவயவங்களை, அதாவது பொடி பார்ட்ஸ் ஒத்த வடிவிலான உணவுப் பொருட்கள் அந்தந்த பாகத்திற்கான உபாதைகளை, அதாவது வர வரக்கூடிய டிஸார்டர்ஸ்களை சீர் செய்யும் என்று ஓகோனோதெரப்பின் அடிப்படையாக சொல்கிறார்.
இதை லேசாக விளங்குறதுக்கு உதாரணமாக மூளை எடுத்துக்கொண்டோம் சொன்னால் அதே ஒத்த வடிவிலான வால்நட், இது ஓட்டிசம், ஏடிஹெச்டி, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்
இந்த மாதிரியான கண்டிஷன்களுக்கு இது மிகவும் சிறந்த ஒரு மருந்தாக அமையும். அதே போல் வல்லாரை, இதுவும் மூலட வடிவை ஒத்தது தான். சிந்தனை சக்தி அதிகரிக்கும், ஞாபகத்தை அதிகரிக்கும், நியூரலாஜிக்கல் கண்டிஷன்ஸான எபிலெப்சி, அல்சிமர்ஸ், ஸ்ட்ரோக் and paralysis, Parkinson disease போன்றவற்றுக்கு பல்வேறு வகையான நோய் நிவாரணிகளாக அதன் மூல மூலக்கூறுகளை பயன்படுத்துகின்றார்கள் என்பதை இப்போ பல ஆய்வுகளூடாக தற்போது விஞ்ஞானம் கூறுகின்றது.
அதே மாதிரி தான் பெங்க்ரியாஸ், அதாவது சதையி
வடிவிலான பாகக்காய் இன்சுலின் சுரப்பை சீராக்கும். அதே போல கேரட் ஆண்மையை அல்லது விரைப்புத்தன்மையை அதிகரிக்கும். இன்னும் பார்த்தோம் என்று சொன்னால் கடும் நிறங்களை கொண்ட பழங்கள் அல்லது மரக்கறி வகைகள், அதாவது மணித்தக்காளி, பீட்ரூட் போன்றன ஈரலை சுத்திகரிக்கின்றது அல்லது ஈரலின் தொழிற்பாட்டை சீரமைக்க உதவுகின்றது என்பதுதான் ஓகோனோதெரப்பியின் சில உதாரணங்களாக நாங்கள் பார்க்கலாம். இதே மாதிரி தான் இன்றைய காலத்தில் பெண்களை ஆட்டி படைக்கும் டிஸார்டராக பிசிஓடியை நாங்கள் கருதலாம். இது பொதுவாக ஹோமோன் இம்பேலன்ஸினால் உருவாகிறது. இதனை சீர் செய்கிறதற்கு ட்ராகன் ஃப்ரூட் பெரிதும் உதவுகின்றது. இதனை ஓகோனோதெரப்பியாக, அதாவது சூலகத்திற்குள் பல கருமுட்டைகள் ஒன்றாக காணப்படும். இதே அடிப்படை ஒத்த வடிவில் ஒத்தது தான் ட்ராகன் ஃப்ரூட். எனவே இவ்வாறான ஓகோனோதெரப்பி இனை கூட நாங்கள் எமது அன்றாட வாழ்க்கை வாழ்க்கை முறையாக மாற்றிக்கொள்வோமானால் சில வகையான நோய் நிலைகளிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளலாம்.